டேய் அர்ஜுன்.
அப்பா,
இப்ப அசோக் கிட்ட இருந்து கால் வரும். அட்டன் பண்ணி நான் சொல்ற மாதிரி சொல்லு.
சரிப்பா. சரிப்பா.
ஆ,
இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கறேன்.
சரி, இப்ப கால் பண்ணு.
ஆ, எடு எடு.
சரிப்பா.
யாரு? அசோக் தானே? பேசு பேசு.
அண்ணன் சொன்ன மாதிரி பேசு.
டேய் அசோக்.
ஐயோ அண்ணே, அப்பாவுக்கு உங்களுக்கு எத்தனை வாட்டி கால் பண்றது? ஏன் போன் எடுக்க மாட்டீங்க?
ஐயோ அசோக், இங்க ஒரு கும்பல் ஹாஸ்பிட்டலுக்குள்ள பூந்து அடிச்சு நொறுக்குறாங்க. சத்யாவை கொல்ல ட்ரை பண்ணவங்க இங்கேயும் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அண்ணே, என்னண்ணே சொல்றீங்க?
அவங்கள தடுக்க போன என்னையும் அடிச்சு கீழே தள்ளிட்டாங்க.
டேய் டேய், அங்க பாரு.
அசோக், சத்யாவுக்கு காவலுக்கு நின்ன ரெண்டு கான்ஸ்டபிளையும் அவங்க அடிச்சதுல மயக்கம் போட்டு விழுந்து கிடக்குறாங்க.
என்னண்ணே சொல்றீங்க?
ஆமா அசோக், அவங்க எங்களை அட்டாக் பண்ணாலும் சத்யாவை காப்பாத்துறதுக்காக நாங்க அவங்கள நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். அப்பா வாங்கப்பா போலாம்.
டேய், என்னாச்சு அசோக்?
அசோக், இங்க ஒரு போலீஸ்காரங்க அடிச்சு போட்டிருக்காங்கடா. ஐயோ, ரத்தம் வருதுப்பா.
போ போ.
என்ன சித்தப்பா இது? அசோக், அசோக், இங்க இங்க ஒரு போலீஸ்காரங்க அடிச்சு போட்டிருக்காங்க அசோக்.
சொல்லு சொல்லு.
எல்லாரும் பின்னாடி போங்க, போங்க. போடாங்கறல.